ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் இட்லி கடை. இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக முந்நூற்றி எழுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி நாற்பத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் காந்தாரா இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக நானூற்றி பதினோரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஆறு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதே இட்லி கடை அண்ட் காந்தாரா மூவிக்கு நேற்று எவ்வளோ ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இட்லி கடை படத்துக்கு நேற்று முந்நூற்றி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் நூற்றி மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது. காந்தாரா படத்துக்கு நேற்று இரநூத்தி எண்பத்தாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் நூற்றி இருபது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது. காந்தாரா அண்ட் இட்லி கடை இந்த ரெண்டு படத்துக்குமே நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அண்ட் ஃபாஸ்ட் ஃபில்லிங் கவுண்ட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டு படமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு வருது. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி ரன் ஆகிட்டு இருக்க மற்ற மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். லோக்கா படத்துக்கு முப்பத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதிமூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மதராசி படத்துக்கு எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கிஸ் படத்துக்கு ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. சக்தி திருமுகன் படத்துக்கு பதினெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஓஜி படத்துக்கு ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.